உங்களுக்கு ஆளத் தெரியவில்லை என்றால் கீழே இறங்குங்கள், வேறு எவனாவது ஆண்டு விட்டு போகட்டும். இது ஒரு சாக்கு, அதிகாரிகள் ஆளுகிறார்கள் என்பது. அப்படி என்றால் நீ ஆளுந்தனை இழந்து விட்டாய் என்பது பொருள். வெளியே போ.
நடந்திருக்கு.
தமிழ்நாடு ஒரு கொலை பூமியாக ஆகிவிட்டது. எந்த அறிவும் இல்லாமல் நாள்தோறும் நடக்கிறது. இந்த அரசாங்கங்களின் காரணமாக இது நடக்கிறது. ஸ்டாலினுடைய அரசாங்கம் ஒரு கொலைவெறி மனிதர்களின் அரசாங்கமாக, கொலைவெறியர்கள் பெருகிய அரசாங்கம், பெருகிவிட்ட நாட்டின் தலைவனாகத்தான் நம்முடைய ஸ்டாலின் ஆளுகிறார் என்று ஒளிந்திருந்து அவன் அதற்குள் நாட்டு துப்பாக்கி வானுலகத்திலிருந்து அவன் கைக்கு கிடைத்து விட்டதான், அதை வைத்து அவன் சுட்டானாம், இவர்கள் திரும்ப சுட்டார்களாம். அடாடாடாடா, இந்தியன் மூன்று எடுக்கிறார்கள் இவர்கள். ரொம்ப மகிழ்கிறார். காலை பலகாரத்தை நாங்கள் போட்டிருக்கிறோம். ஒரு பிராமண அமைப்பு இதை போட்டு கொண்டிருந்தான். அவனை நீ வெங்காயம் இல்லை, பூண்டு போட்டாய், பூண்டு போடவில்லை, அதை செய்யவில்லை, இதை செய்யவில்லை என்று சொல்லி அவனை விரட்டி விட்டு, இது ஒரு நல்ல திட்டமாக இருக்கிறதே, தன் பேரிலே இது வழங்க வேண்டும் என்று அவர்களை விரட்டி விட்டு ஸ்டாலினை இந்த காலை பலகார திட்டத்தை மேற்கொண்டார். எனக்கு விஜய் என்ன செய்ய போகிறார் என்பது வெளிப்படவில்லை.
ம்.
அவர் கையை விரித்தால் உள்ளே என்னும் வைத்திருக்கிறாரா இல்லையா என்று நாம் தெரிந்து கொள்ளலாம்.
ஓகே.
வைரத்தை கையில் வைத்திருக்கிறாரா, கூழாங்கல்லை கையில் வைத்திருக்கிறாரா என்று அவர் விரித்த பிறகுதான் நமக்கு தெரியுமே தவிர விரிப்பதற்கு முன்னால் தெரியாது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King 360 நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் pazha.Karuppiah இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்? நாம் தமிழருடைய மதுரை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி வாக்கிங் போகும்போது மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த ஒரு 10-15 நாள்லயே பல கொடூர கொலைகள் சம்பவங்கள் நடந்திருக்கு.
தமிழ்நாடு ஒரு கொலை பூமியாக ஆகிவிட்டது. ஒவ்வொரு நாளும் எவன் சாவானோ எவன் வாழ்வானோ என்கின்ற நிலைமை இங்கே வந்திருக்கிறது.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை மட்டுமல்ல, இந்த நாம் தமிழர் என்ன செய்தார் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எந்த ஒரு காரணம் பற்றியும் மனிதன் கொலை செய்யப்படுவது என்பது என்ன நியாயம்? ஒரு மூதாட்டியினுடைய மூக்குத்தியை பறிப்பதற்கு ஒருவன் கொலை செய்கிறான் என்று சொன்னால் மூக்குத்தி என்ன அரை பவுன் வராது. ஒரு 10,000 20,000, இது இவ்வளவு குறைவான ஒரு ஒன்றை கைப்பற்ற அவன் கொலை செய்கிறான் ஒரு ஆளை என்று சொன்னால் அவனுடைய மனம் எவ்வளவு தூரம் கல் போன்ற நிலையை அடைந்திருக்கும்.
ம்.
மனிதத்தன்மையே இல்லாமல் மனிதர்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், இல்லை தமிழ் நாகரிகம் என்கிறோம், இலக்கியம் என்கிறோம், கலை என்கிறோம், திருவள்ளுவர் என்கிறோம், என்று எனக்கு புரியவில்லை. மனிதர்களை கல்வி முன்பு இருந்ததை விட பெருகி இருக்கிறது. படிக்காத மக்கள் வாழ்ந்த காலத்தில் மக்கள் இயல்பாக இருந்தார்கள்.
ம்.
படித்தவர்கள் பெருகிக் கொண்டே போகிறது. 30 லட்சம் பேர் 50 லட்சம் பேர் தேர்வு எழுதுகிறார்கள். ஆனால் கடைசியில் ஒரு சின்ன கருத்து வேறுபாட்டில் கொலை செய்கிறார்கள். ஒரு சின்ன மூக்குத்திக்காக கொலை செய்கிறார்கள். எதிர்கட்சி என்பதற்காக கொலை செய்கிறார்கள். நம்முடைய தலைவர் விரும்புவார் என்பதற்காக கொலை செய்கிறார்கள். மனித உயிரின் தன்மை என்ன? இந்த பாவங்கள் நம் மீது படியாதா? இந்த இரத்தக்கரை நம்மை விட்டு போகுமா? சாதாரணமானதா இரத்தப்பழி? எந்த அறிவும் இல்லாமல் நாள்தோறும் நடக்கிறது. இந்த அரசாங்கங்களின் காரணமாக இது நடக்கிறது. ஸ்டாலினுடைய அரசாங்கம் ஒரு ஒரு கொலைவெறி மனிதர்களின் அரசாங்கமாக, கொலைவெறியர்கள் பெருகிய அரசாங்கம், பெருகிவிட்ட நாட்டின் தலைவனாகத்தான் நம்முடைய ஸ்டாலின் ஆள்கிறார் என்று நான் என்ன ஆம்ஸ்ட்ராங்கை கொள்கிறார்கள், நாம் தமிழர் கட்சியில் கொள்கிறார்கள், மூக்குத்திக்காக கொள்கிறார்கள், போகின்ற வழியில் கொள்கிறார்கள், வருகின்ற நாள்தோறும் ஒரு நாள் கொலை வழக்கு நடக்காத, கொலை நடக்காத நாளையே நான் கண்டறியவில்லை. ஒரு பையன் ஒரு பெண்ணை விரும்புகிறான். அந்த பெண் திரும்ப திரும்ப சொல்கிறாள், இங்க வா, எனக்கு உன்னை பிடிக்கவில்லை, எங்களுடைய வீட்டில் உன்னை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், என்னை பின்பற்றாதே என்று சொல்லிக்கொண்டே வந்தால் ஒரு நாள் அவன் அவளை பிடித்து ரயிலில் தள்ளிவிட்டான். இதெல்லாம் நான் கேட்டு பதறிவிட்டேன். எப்படி மனித மனம், ஒரு 25 வயது இளைஞன் படித்தவன், அந்த பெண் உன்னை விரும்பவில்லை என்று சொன்னால் நியாயம், அது அவளுடைய விருப்பம், உன்னுடைய விருப்பம் சார்ந்ததல்ல. நீ யாரை விரும்புகிறாயோ, நீ எலிசபெத் ராணியை கூட விரும்புவாய், எலிசபெத் ராணியை விரும்புவாய், இல்லாவிட்டால் உனக்கு அவளும் கிடைத்தால் அவளையும் ரயிலில் தள்ளுவாய். இது என்ன மனிதத்தன்மை? கல்வி என்பது மனித வாழ்க்கையில் மனதை பக்குவப்படுத்துகின்ற வேலையை செய்கின்ற தன்மையுடையதாக கல்வி இல்லை. கேவலமாக இருக்கிறது. கொலை பூமியாக தமிழ்நாடு மாறிவிட்டது. அதனுடைய தலைவனாக ஸ்டாலின் இருக்கிறார். அவ்வளவுதான்.
சட்டம் ஒழுங்கு அவருடைய நேரடி கட்டுப்பாட்டுல இல்ல, அதிகாரிகள் தான் ஆட்சி செய்யறாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
அவருடைய கட்டுப்பாடு அப்படின்னா கீழே இறங்குங்கள், உங்களுக்கு ஆள தெரியவில்லை என்றால் கீழே இறங்குங்கள், வேறு எவனாவது ஆண்டு விட்டு போகட்டும். அதை விட்டு அதிகாரிகள் அவருக்கு உடல்நலம் இல்லை என்று சொல்கிறார்கள், அதனால் எதையும் அவரால் கவனிக்க முடியவில்லை என்று சொல்கிறார்கள்.
ஓகே. இந்த
அதனால் அதிகாரிகள் நோக்கத்திற்கு, அதிகாரிகளுக்கு ஒன்றும் கவலை இருக்காது. இந்த அடுத்தது சீஃப் செக்ரட்டரி எப்படி ஆவது என்று சிந்தித்து கொண்டிருப்பானே தவிர, இவ்வளவு படித்தவர்கள் அவ்வளவுதான் சிந்தனை அவர்கள். துறைக்கு எப்படி தலைவராவது, சீஃப் செக்ரட்டரியாக எப்படி ஆகுது தான் சிந்தனை இருக்குமே தவிர, இதெல்லாம் இது ஒரு சாக்கு, அதிகாரிகள் ஆளுகிறார்கள் என்பது. அப்படி என்றால் நீ ஆளுந்தனை இழந்து விட்டாய் என்பது பொருள். வெளியே போ, வெளியே போ என்று சொல்கிறேன். மக்களாவது நன்றாக இருக்கட்டும். அதை விட்டு விட்டு எவனோ ஆளட்டும் என்று சொல்லி உங்களுக்கு 28 கார் முன்னும் பின்னும் போனால் உங்களுடைய வாழ்வின் பெருமைகள் நிறைவுற்று விடுகின்றன என்று சொன்னால் அதில் என்ன பொருள் இருக்கிறது?
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையிலேயே பல்வேறு சந்தேகங்கள், பல்வேறு விவாதங்கள், கொலையில சம்பந்தப்பட்ட நாங்க தான் பண்ணோம்னு ஆஜரானவங்கள்ல ஒருத்தரை காவல்துறை என்கவுண்டர் பண்ணி
ஆமாம் ஆமாம். ஆனால் நான் கேட்கிறேன், ஆனால் சரி, தொடக்கத்திலிருந்தே சிபிஐ சிபிஐ விசாரணை வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார்கள்.
ம்.
ஆனால் உலகத்திலேயே ஒரு ரொம்ப வலிமையான மனிதன் ஆம்ஸ்ட்ராங், அவ்வளவு வலிமையான மனிதனை கொன்றுவிட்டு, கொன்று பீறிட்டடிக்கின்ற ரத்தம் நிற்பதற்கு முன்னால், மாயாவதி வருவதற்கு முன்னால், காரியங்கள் நடப்பதற்கு முன்னால் கொன்றவனெல்லாம் காவல் நிலையத்துக்கு போய் நாங்கள் தான் கொன்று விட்டோம், இன்ன காரணத்திற்காக கொன்றோம் என்று பெரிய கதை சொல்லி திரைக்கதையெல்லாம் எழுதினார்கள்.
ம். ம். ம்.
அவ்வளவு வேகமாக நான் சரணடைகிறவர்களை பார்த்ததில்லை. பிடித்து விடுவார்கள் என்கின்ற நிலையில் சரணடைவார்கள். அல்லது நல்ல குடும்பத்தில் பிறந்த ஒருவன் ஆத்திரத்தின் காரணமாக மனைவியையோ பிள்ளையையோ கொன்று, தாயையோ கொன்று விட்டான் என்று சொன்னால், ஏதோ ஒரு ஆத்திரத்தில், ஆகா இவ்வளவு மடத்தனமாக நடந்து கொண்டு விட்டோமே, இனிமேல் என்ன நமக்கு வாழ்க்கை என்று சொல்லி நேரடியாக சரணடைவான்.
ம். ம். ம்.
அவன் ஒரு அத்தகையவன் தான் உணர்ந்து சரணடைகிறான்.
ம்.
இவர்களெல்லாம் சரணடைந்து பிறகு வழக்கு வெகு காலம் சென்று நடந்து இவர்கள் சாட்சியம் இல்லை என்று சொல்லி இவர்களை வெளியே வந்து விட்ட பிறகு அந்த வழக்கை மறந்து போய்விடும்.
ம்.
உண்மையான குற்றவாளி பின்பகுதியில் பாதுகாப்பாக இருந்து விடுவான்.
ம்.
அதுதான் இந்த வேகமாக சரணடைவதனுடைய நோக்கம் என்று எல்லாரும் கருதினார்கள்.
ம்.
மாயாவதி கருதினார். இப்பொழுது சரணடைந்திருக்கிறவர்கள் உண்மையானவர்கள் இல்லை என்று அவர் சொன்னார். அவருக்கு ஸ்டாலின் அரசாங்கத்தோடு ஒரு மோதலும் கிடையாது.
ம்.
ஆனால் தன்னுடைய கட்சி தொண்டனுடைய கொலைக்கான உண்மை வெளிப்பட வேண்டும், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலே அவர் குறியாக இருந்தார்.
ம்.
அதனாலே சொன்னார், நீங்கள் உடனே மாயாவதி உன்னுடைய லட்சணம் தெரியாதா, நீ ஆண்ட லட்சணம் தெரியாதா, உன்னை மக்கள் ஓரங்கட்டி விட்டார்கள், நீ ஒதுக்குப்புறமாக இருக்கிறாய் என்றெல்லாம் சொல்லி இதுவா அதுக்கு விமர்சனம்? சிபிஐ ஏன் நாங்கள் நியாயமாக விசாரிப்போம், குற்றவாளியை கண்டறிந்து நாங்கள் தண்டிப்போம் என்று சொல்வதோடு முடித்துக் கொள்வதை விட்டுவிட்டு உன் லட்சணம் தெரியாதா என்று சொன்னால் அவருக்கு மாயாவதிக்கு என்ன ஸ்டாலினோட அரசியல்? அவரை பார்த்து உன் லட்சணம் தெரியாதா, உன்னை மக்கள் விரட்டி விட்டார்கள் என்று சொல்வதிலே இதற்கு பதில் இதுவா? இவ்வளவு வேகமாக சரணடைகிறார்களே, ஏதோ ஒரு கோளாறு இருக்கிறது என்று கருதுகிறார்கள் எல்லோரும்.
ம்.
உடையவர்கள் கருத வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் மனைவி என்ன சொல்கிறார், மாயாவதி என்ன சொல்கிறார் என்பதுதான் வேண்டுகோள். பேசாமல் எங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் எங்களுடைய வேலை குறைந்தது, இந்தா வைத்துக்கொள், சிபிஐயே கண்டுபிடிக்கட்டும், நாங்கள் இவர்கள் தான் உண்மையான குற்றவாளிகள் என்று கருதி கைது செய்து வைத்திருக்கிறோம், நீ என்ன வேண்டுமானாலும் செய்து கொள் என்று சிபிஐயிடம் ஒப்படையுங்கள், என்னதான் செய்கிறார்கள் என்று பார்த்து விடுவோம்.
ம்.
அதை விட்டு விட்டு அது எப்படி சிபிஐயிடம் ஒப்படைப்பது என்று சொல்லி அவனை உள்ளே வைத்திருந்து, அவன் காலையில் எழுந்தானா 5:30 மணிக்கு பொழுது சரியாக விடியவில்லை, அதற்குள்ள அவசரம் இல்லாமல் அவனை எடப்பாடி சொல்கிறார், கைவிலங்கு போடாமல் கொலை கைதிகளை கொண்டு செல்வது, கொலைக்கான கைதிகளை கொண்டு செல்வது என்பது வழக்கமில்லை. விலங்கு போட்டிருந்தால் ஓட முடியாது.
ம்.
எனக்கெல்லாம் விலங்கு போட்டிருக்கிறார்கள். நான் பல சமயங்களில் போராடிய போது விலங்கு போட்டால் பெரிய இடைஞ்சலாக இருக்கும், அந்த கை இப்படியே இருக்கும்.
ம்.
என்ன அது சரி, அவர் ஒன்றுக்கு போக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார், இவர்கள் விட்டிருக்கிறார்கள். விட்டால் ஆம்பளை தானே, 10 பேர் கூட நிற்பான்ல, என்ன நீ எங்கே போன? அவன் என்ன ஒதுக்குப்புறமாக ஒரு மைலுக்கு அங்கிட்டு செடிக்கு போனான், செடியை தேடி போனான்னா நீ என்ன பக்கத்தில் தான் நிற்ப? அவன் ஓட தொடங்கிய பிறகு உடனே பிடிக்க வேண்டியதானே.
ம்.
அவன் ஓடினானா ஒளிந்தானா, இவர்கள் பார்வையை விட்டு போய்விட்டானா, பிறகு காலையில் ஒரு இடத்தில் ஒளிந்திருந்தானா, ஒளிந்திருந்து அவன் அதற்கும் நாட்டு துப்பாக்கி வானுலகத்திலிருந்து அவன் கைக்கு கிடைத்து விட்டதான், அதை வைத்து அவன் சுட்டானா, இவர்கள் திரும்ப சுட்டார்களாம். அடாடாடாடா, இந்தியன் மூன்றை எடுக்கிறார்கள் அவர்கள்.
இந்த சம்பவத்திற்கு பிறகு சட்டம் ஒழுங்கு மிக பெரும் கேள்விக்குறியாயிருக்கிறது. முதலமைச்சர் கீழே தானே இருக்கு, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு தேசிய தலைவர்கள் கூட கேள்வி கேட்பது போல ஒரு சுச்சுவேஷன் எழுந்த பிறகு சென்னை போலீஸ் கமிஷனர் மாற்றப்பட்டிருக்கிறார். ஆனா இந்த மாற்றப்பட்ட சென்னை போலீஸ் கமிஷனர் மீதே பல்வேறு விஷயங்கள் பேசப்படுகிறது. அவர் என்கவுண்டருக்கு பேர் போனவர் அப்படின்னு செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் பேசிய தோணையை பார்த்திருப்பீங்க. அவர் பதவியேற்ற அடுத்த நாளே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அப்ப ரவுடி, அவர் பிரஸ் மீட்ல என்ன சொன்னார் அப்படின்னா, ரவுடிகளை அவங்க மொழியிலேயே நாங்க டீல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுதான் அவருடைய நடைமுறையா அப்படின்ற விவாதம் கிளம்பி இருக்கு.
அது எனக்கு தெரியாது, இப்போ இருக்கிற கமிஷனையும் தெரியாது. அவர் கடுமையானவர், சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவார் என்றால் நான் அவருக்கு வரவேற்பு தெரிவிக்கிறேன், அது வேறு.
ம்.
ஆனால் உண்மையிலேயே
ம்.
குற்றவாளியாக இருந்தாலும் கொலைகாரனாக இருந்தாலும் கூட அது ஜுடிஷியல் வழியாக, நீதிமன்றத்தின் வழியாகத்தான் தூக்கு நிறைவேற்றப்பட வேண்டுமே தவிர அதிகாரிகள் தன் போக்கிற்கோ அரசு தன் போக்கிற்கோ உண்மையாக தெரிந்தாலும் கூட அதை செய்யக்கூடாது.
ம். ஓகே.
அதெல்லாம் அது கொலை என்பது சாதாரணமானதில்லை. பல முறை ஒரு மனிதன் அடிமட்ட நீதிமன்றத்தில் கொலை குற்றம் சாட்டப்பட்டு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு அடுத்த நீதிமன்றம், அடுத்த நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வரையிலும் போய் ஒரு 10-15 ஆண்டுகள் வழக்காடிய பிறகு அவன் இறுதியாக தூக்கப்பட வேண்டியவன் தான் என்றால் தூக்கப்படுகிறது, தூக்கில் போடுகிறார்கள்.
ஆமா. ம்.
அதை விட்டுவிட்டு ஒரு அதிகாரி தன் போக்கிற்கெல்லாம் சுடுவது என்றால் நான் சொல்கிறேன், இந்த அரசாங்கத்தில் இவன் என்ன படி கூட தரப்போகிறானா? இரத்த பழி நமக்கு வரும். இவன் படி ஒரு ரூபாய் கூட கூட தரப்போவதில்லை சுட்டதற்காக, இரத்த பழி நமக்கு வரும். ஐயோ, இது ரொம்ப நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம கொஞ்ச நாள் இருந்து விட்டு இந்த உடுப்பை கழட்டி விட்டு போட போகிறோம். அதற்காக நம்ம விளையாட்டிலே ஒரு கோல் போட்டால் ஒருத்தனை இப்படி தள்ளி பிடித்து தள்ளி விட்டு கோல் போட்டால் ஒன்றும் அவனுக்கு ஆகிவிடாது. ஏதோ முடிந்தால் கோலுக்குள்ள மரியாதை கிடைக்கும், இல்லாவிட்டால் கீழே விழுந்துன்னு இழிந்து விடுவான். கொலை என்பது அத்தகையதல்ல.
ம்.
யார் எதற்காக கொலை செய்தாலும் அரசாங்கம் முழுவதும் மன்னன் ஒருவன் தான் அதை செய்யலாம் என்று திருவள்ளுவர் சொல்வார்.
ம்.
அது பைங்கூழ் களைகட்டதனோடு நேர் என்பார். கொலையிற் கொடியாரை வேந்து ஒருத்தல் பைங்கூழ் களைகட்டதனோடு நேர்.
ம்.
கொலை செய்கின்ற கொடியவர்களையெல்லாம் அரசன் அழித்து விடுதல் என்பது, அவன் கொலையின் மூலம் அழித்து விடுதல் என்பது நஞ்ச நிலத்தில் உள்ள களைகளை எடுப்பதற்கு முயல்வது போன்றதை தவிர பிழையானதில்லை என்று சொல்வார்.
ம். ம்.
ஆனால் அது ஜுடிஷியலாக மெய்ப்பிக்கப்பட்டு நடக்கப்பட வேண்டுமே தவிர நாமெல்லாம் நம் போக்குக்கு செய்தால் அது தப்பாக இல்லை என்றால் இதனுடைய பழி இரத்த பழி அவர்களுக்கு வரும். இதுதான் நான் சொல்வது.
திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த 3 வருட ஆட்சியில பல்வேறு விஷயங்களுடைய பொருட்களுடைய விலையை ஏத்திருக்காங்க. பால் விலையிலிருந்து எடுத்துக்காட்டா சொல்லலாம். ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது.
ஆமாம், இன்றைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. 2 மடங்கு ஆகிவிட்டது.
ஆமா.
இன்றைக்கு வந்திருக்கிற விலைப்பட்டியலே 2 மடங்கு காட்டுகிறது. என்ன
இதற்கு முன்பாக ஒரு வீட்டுக்கு 100 யூனிட் மின்சாரம் இலவசம் இருந்துச்சு.
5 விழுக்காடு ஏற்றி இருக்கிறார்கள்.
ம்.
அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? கொஞ்சம் விட்டு விட்டு ஏற்றினால் அவர்களுக்கு பெரிதாக தெரிகிறது.
ம்.
என்ன, ஒவ்வொரு வைக்கோலாக வைத்து கொண்டே இருப்போம், ஒவ்வொரு ஆண்டும் ஏற்றிக்கொண்டே இருப்போம் என்று ஏற்றுகிறார்கள்.
ம்.
இவருடைய நிர்வாக சீர்கேடுகளின் காரணமாகத்தான் ஏற்ற வேண்டிய நிலையே ஏற்படுகிறது.
ம்.
இல்லாவிட்டால் இன்னும் எவ்வளவோ சிறப்பாக குறைந்த விலைக்கு ஆளலாம். நீ ஒருவேளை பலகாரம் இல்லை, இரவு உணவையும் சேர்த்து பிள்ளைக்கு வீட்டுக்கு கொடுத்து விடலாம்.
ம்.
உங்களுடைய ஊழலின் காரணமாக இந்த நாடு இங்கே ரொம்ப மகிழ்கிறார். காலை பலகாரத்தை நாங்கள் போட்டிருக்கிறோம். ஒரு பிராமண அமைப்பு இதை போட்டு கொண்டு வந்தான்.
ம்.
தமிழ்நாடு சென்னையில் உள்ள எல்லா பள்ளிகளுக்கும் போட்டான். எத்தனை பிள்ளைகள், எத்தனை ஆயிரம் பிள்ளைகள், அவ்வளோ பேருக்கு போட்டான். அது ஒரு அறச்சிந்தனை. அவனை நீ வெங்காயம் இல்லை, பூண்டு போட்டாய், பூண்டு போடவில்லை, அதை செய்யவில்லை, இதை செய்யவில்லை என்று சொல்லி அவனை விரட்டி விட்டு, இது ஒரு நல்ல திட்டமாக இருக்கிறதே, தன் பேரிலே இது வழங்க வேண்டும் என்று அவர்களை விரட்டி விட்டு ஸ்டாலினை இந்த காலை பலகார திட்டத்தை மேற்கொண்டார். இப்பொழுது சொல்கிறார், கனடாவில் இருக்கிறவர்கள் இவ்வளவு நாடுகளை எல்லாம் தாண்டி வந்து, கண்டங்களை எல்லாம் தாண்டி வந்து ஆசியா கண்டத்தில் தெற்கு ஆசியாவில் கடைசியில் இருக்கிற தமிழ்நாட்டுக்கு வந்து ஸ்டாலின் தான் நமக்கு வழிகாட்டத்தக்கவர் என்று கனடா பிரதமர் கண்டுபிடித்து அவருடைய பள்ளிக்கூடத்துக்கும் காலை பலகாரத்தை போட்டு விட்டாராம். அப்படியானால் நீ என்ன சொல்ல வேண்டிய யோக்கியன் என்றால், எனக்கு இந்த சிந்தனை வருவதற்கே காரணமாக இருந்தது அந்த பிராமண அமைப்பு, அவரை பாராட்டுங்கள், அது தகும் என்று சொல்ல வேண்டும். அதான் பெருந்தன்மை.
ம்.
என்னமோ இவருக்கு கனவில் தோன்றிய திட்டம் போல. இது என்ன, சாதாரணமாக ஒரு நாடு நல்ல நிலையில் இருந்தால் நீங்கள் அவர்களுக்கு இலவசங்கள் கொடுக்க தேவையில்லை, பலகாரங்கள் கொடுக்க தேவையில்லை, சோறு போட தேவையில்லை, அவர்களே அவர்களை காப்பாற்றிக் கொள்வார்கள்.
ம். ம்.
நீங்கள் எத்தனை பேருக்கு சோறு போடுகிறீர்கள், இலவச அரிசி போடுகிறீர்கள், நீங்களும் வாங்குவதில்லை, நானும் வாங்குவதில்லை. ஏன் அந்த நிலைக்கு அந்த மனிதர்கள் தூக்கப்படுகின்ற நிலைமையை அடிமட்ட மக்களை கொண்டு வந்து விட்டால் உன்னுடைய ரேஷன் கடைகளெல்லாம் தூங்கும்.
ம். ஓகே. கடைசியா ஒரு கேள்வி சார். 2026 தேர்தல், அதாவது காலம் இருக்கிறது, இருந்தாலும் இந்த தேர்தல் முடித்து அடுத்த தேர்தல் தானே, அதை நோக்கி தானே அரசியல் கட்சிகள் பயணப்படுவாங்க. 2026ல பல கட்ட போட்டி இருக்கும் சட்டமன்ற தேர்தல்ல அப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. அதுல வந்து புதிதாக இணைந்திருக்கக்கூடியவர் விஜய், சீமான், காங்கிரஸ் இருக்கிறது, திமுகவிற்கு இந்த தேர்தல் சவாலாக இருக்கும்.
சீமானெல்லாம் ஒரு அவர் கிடக்கட்டு விடுங்கள். அதை ஒரு ஒரு நல்ல கொள்கை, நல்ல கருத்துக்கள் முன்வைப்பு என்று இருந்தால் ஒரு கட்சி, மபொசி எல்லாம் ஒரு புதிதாக கட்சி நடத்தினார். எவ்வளவு கொள்கைகள், எவ்வளவு கருத்துக்கள். திமுகவுக்கு மாற்றம் வைப்பது.
ம்.
இப்போ இவ்வளவு சொல்கிறார், திராவிடங்கள் ரொம்ப அசிங்கமானவை என்று சொல்கிறார். திராவிட கோட்பாடுகள் அசிங்கமானவை அல்ல, அந்த கோட்பாடுகளை நிறைவேற்றுகின்ற திமுக அசிங்கமானது என்பதுதான் உண்மையை தவிர திராவிடம் என்பதே பொய், திராவிடம் இதெல்லாம் என்னென்னமோ பேச, அதெல்லாம் விடுங்க.
ம்.
எனக்கு விஜய் என்ன செய்ய போகிறார் என்பது வெளிப்படவில்லை.
ம்.
அவர் கையை விரித்தால் உள்ளே என்னமோ வைத்திருக்கிறாரா இல்லையா என்று நாம் தெரிந்து கொள்ளலாம்.
ஓகே. ஓகே.
அதனாலே அவர் விரித்த பிறகு நாம் அவர் கையில் இருப்பதை பார்த்து, ஆகா வைரத்தை கையில் வைத்திருக்கிறார், வைரத்தை கையில் வைத்திருக்கிறாரா கூழாங்கல்லை கையில் வைத்திருக்கிறாரா என்று அவர் விரித்த பிறகுதான் நமக்கு தெரியுமே தவிர விரிப்பதற்கு முன்னால் தெரியாது.
சரி.
ஆனால் அவர் ஒரு தகுதி வாய்ந்த மனிதராக அவர் வருவது என்பது தகுதியானதுதான். ஏனென்றால் ஒரு புதிய சக்தியாக வருவது, ஏற்கனவே கரைகள் இல்லை, எந்த கரையும் இல்லை, அழுக்கில்லை, புதிதாக வருகிறார், ஒரு பெரிய கூட்டத்தோடு வருகிறார், அது வரவேற்கத்தக்கதுதான்.
ம். ம்.
சீமானை போல அசிங்கமாக அருவருக்கத்தக்க விதத்தில் அரசியல் நடத்தி கொண்டு வரவில்லை. எப்படியோ நம்ம 10 பேர் இவரோடு சேர்ந்தால் நாம் அந்த இடத்தை அடைந்து விடலாம் என்பதற்காக சேருகின்ற கூட்டமாக இல்லாமல் அந்த கூட்டத்தை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். உனக்கு கவுன்சிலர் ஆகலாம் என்று எண்ணம் இருந்தால் தப்பில்லை, கவுன்சிலர் ஆகி கொள்ளையடிக்கலாம் என்று எண்ணம் இருந்தால் என் கட்சிக்கு வர வேண்டாம் என்று தொடக்கத்திலேயே சொல்ல வேண்டும்.
கண்டிப்பா.
நீ எம்எல்ஏ ஆக விரும்புவது தப்பில்லை, சுரண்டுவதற்கு அரசியலை பயன்படுத்தி கொள்ள முடியும். இன்றைக்கு எல்லாரும் பெரிய தொழிலாக அரசியல் தான் நடைபெறுகிறது என்று நீங்கள் கருதுகிறவராக, யார் கருதுகிறவர்களாக இருந்தாலும் அவர்கள் என் கட்சிக்கு வர வேண்டாம் என்று தெளிவாக சொன்னால்தான் இவரால் அந்த பாதையில் தொடர்ந்து நடக்க முடியும். இல்லாவிட்டால் இவர்கள் அவரை அமுக்கி விடுவார்கள்.
ம்.
பிறகு நாம் எப்படியோ ஆட்சியை பிடித்தால் போதும் என்கின்ற எண்ணம் தான் வருமே தவிர ஒரு புதிய தமிழ்நாடு படைப்பதற்கு இப்பொழுது நாங்கள் எங்களுடைய கட்சியில் ஒரு கொள்கை வைத்திருக்கிறோம். ரொம்ப பேர் இல்லை என்றாலும் கூட சேர்கிறார்கள் 2 பேர்.
ம்.
நான் ஒருத்தர் பேட்டி எடுத்துக்கொண்டே இருந்தார், 2 மாதம் பேட்டி எடுத்தார்.
ம்.
பிறகு ஒரு நாள் பேட்டி முடிந்த பிறகு, அண்ணே நம்ம கட்சியில் நான் சேர்ந்துக்கிறேன்னார்.
ம்.
ஏய்யா ஒன்றை 2 பேரை சேர்க்கறதுக்கே இப்போ உங்களுக்கு முன்னால் பேட்டி எடுத்தவர்கள் உங்கள் 2 பேரை சேர்க்கறதுக்கே நான் 2 மாதம் ஆவியை விட்டுருக்கேனே, இப்படி எத்தனை மக்களை சேர்க்கறதுக்கு நான் எவ்வளோ ஆவியை விடுது.
ம். <laughs>
இல்லை, தெளிவாக கவனித்து கொண்டே வந்தோம், நல்லா இருக்குது, அதனால் நம்ம கட்சியில் நாங்கள் சேர்ந்து கொள்வோம் என்று இன்றைக்கு தான் அவர்கள் உறுப்பினர்களானார்கள்.
ம். ஓகே.
ஆகவே எதற்காக சொல்லுகிறேன் என்றால் என்ன, இப்படி ஒவ்வொருத்தரையாக நாங்கள் சேர்த்து நல்ல ஆட்களாக தெளிவாக சேர்த்து வருவதற்கு என்ன எவ்வளவு காலம் பிடிக்கும் என்று பார்த்து கொள்ளுங்கள். அதை பற்றி இல்லை, எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையை தலையாய கொள்கையை சந்தைப்படுத்தப்பட்ட அரசியலை சமூகப்படுத்துவோம்.
ம்.
சந்தைப்படுத்தப்பட்ட அரசியலை, அரசியல் என்பது தொண்டுக்குரியதாக இல்லாமல் சந்தைக்குரியதாக ஆகிவிட்டது, விலைக்குரியதாக ஆகிவிட்டது.
அரசியலை சமூகம். ம். ம்.
இதை மீண்டும் சமூகத்திற்குரியதாக ஆக்குவதுதான் எங்களுடைய பெரிய கொள்கை. இதுக்கு காந்தி தான் எங்களுக்கு முன்னோடி. காந்தியினுடைய பாதத்தின் தூசி மண் கூட நாங்கள் பெறமாட்டோம் என்பது வேறு. ஆனால் அந்த உயர்ந்த மனிதனை பின்பற்றுவதற்கு நாங்கள் சும்மா நாங்கள் அவனுடைய மக்கள் இவனுடைய மக்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொள்வதில்லை. யாருடைய அவனுடைய சிறந்த ஞானம் எங்களுடைய மனதில் தைத்திருக்கிறது.
அதை பொது வாழ்க்கையில் முன்னெடுப்போம் என்பதுதான் எங்களுடைய இந்த தலைமுறையில் ஒரு புதிய கட்சி வைத்திருக்கிறவன் தமிழ்நாட்டு வரைபடத்தில் காந்தி நடக்கிறார், அவருடைய காலடி சுவடை பார்த்து நாங்கள் நடக்கிறோம் என்று சொல்வதற்குரிய கட்சியாக எங்களுடைய கட்சி தான் இருக்கிறது என்பதுதான் ரொம்ப மகிழ்ச்சிக்குரியது.
உங்களது பணி சிறக்க வாழ்த்துக்கள் சார். நன்றி சார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.